சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரதமர்களுடைய வரிசைப்படுத்துக கேட்கிறாங்க. அதை தாண்டி ஒருவேளை இயர்ஸ் வச்சு கேட்டா எப்படி சார் ஆன்சர் பண்றது? இது கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துல பிரதமர்கள் கேட்டாலும் பாத்திரலாம், இயர்ஸ் கேட்டாலும் பாத்திரலாம், ஆர்டிகல்னாலும் பாத்திரலாம். ரைட்டா? ஸோ நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் இந்த கதையை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி. எப்படின்னா, நேரு வந்து பாத்தீங்கன்னா பிரதமர்களுடைய ஷார்ட்கட்னா ஒரு ரவுடி கதை. இந்த கதைக்கு பேர் தலைப்புனா ஒரு ரவுடி கதை அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை தான். நேரு என்ன பண்றாருன்னா நந்தாவை கூப்பிட்டு, நந்தானா உங்களுக்கு தெரியும், சூர்யா நந்தா படத்துல நடிச்சிருப்பார் ரவுடி மாதிரி. அவரு ரவுடிங்கிறது தற்காலிகம் தான், எல்லாருமே தற்காலிகத்தான் வச்சுக்கிடுவாங்க. அப்ப இவரும் தற்காலிக பிரதமரா தான் இருந்தாரு. அங்க ஒரு 13 நாள் இருந்தாரு, இங்கிட்ட ஒரு 13 நாள். ரொம்ப தற்காலிகமா, தற்காலிக பிரதமர்னாலே நந்தா தான். சோ இதுவும் நமக்கு ஈஸியா இருக்கும். அப்ப நேரு என்ன பண்றாருன்னா நந்தாவை கூப்பிட்டு என்ன பண்றாருன்னா சாஸ்திரிய போற்று. சாஸ்திரினா நல்லா திருநீர் வச்சுக்கிட்டு ஒரு அப்ராணியா இருக்கக்கூடியவர்ல, ஆனா சாஸ்திரிய போற்று அப்படிங்கிறாரு. உடனே நந்தா என்ன பண்றாரு, சரி நான் ஒரு 13 நாளைக்குள்ள அவர் போட்டு தள்ளிடுறேன். எத்தனை நாள்? 13 நாளைக்குள்ள போட்டு தள்ளிடுறேன்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு வெளியே வராரு. நேரு வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வர்றாரு. வந்தோடனே இந்திரா காந்தி அம்மா அப்படி நின்று முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்திரா காந்தி அம்மா நின்னு என்னது இப்படி முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. முறைச்சு பார்க்குவேன் டக்குன்னு என்ன பண்றாருன்னா சரணடைஞ்சிருன்னு சொல்லுவாங்க. முறைச்சு பார்த்து நீ ஒழுங்கா சரணடைஞ்சிரு, இந்த வேலை செய்யாத. ரவுடி என்ன சொல்லுவாங்க, நீ ஒழுங்கா சரணடைஞ்சிரு, இந்த வேலை செய்யாத, முறைச்சு பார்த்து சரணடைஞ்சிருன்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணுவாரு, இது சரிப்பட்டு வராது, எனக்கு கொடுத்த டார்கெட்டை நான் அடிக்கணும். டக்குன்னு இந்திரா காந்தியை போட்டு தள்ளிடுவார். அடுத்து ராஜீவ் காந்தி என்ன என்னன்னு ஓடி வருவார், அவரையும் போட்டு தள்ளிடுவார். ராஜீவ் காந்தியும் சுட்டு தள்ளிடுவார், போட்டு தள்ளிடுவார். சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க இருந்து பாதுகாப்பு படையில இருப்பாங்கல்ல, ஆர்மி இருப்பாங்கல்ல, அதுல ஒரு சிங்கு வந்து பாத்துருவார். இது விபி சிங்னா விஸ்வநாத பிரதாப் சிங்னு சொல்லுவாங்க. விபி சிங் அங்க பாத்துருவார். சிங்கு பார்த்துட்டு குட்டு குட்டுன்னு ஓடி போவார். இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விஜயகாந்த் தான் போவோம். இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனைனாலும் விஜயகாந்த் தான் போவோம். சோ அவர் என்ன பண்றாருன்னா, சிங் என்ன பண்றாருன்னா சர்ருன்னு ஒரு கார் எடுக்கிறாரு, சர்ருன்னு போறாரு. எப்படி சந்திரசேகர் சர்ருன்னு போறாரு. ஏன்னா இவர் தான் அமைச்சரா கூட இல்லாம நேரடியா சர்ருன்னு பிரதமரானவர். அமைச்சர் கூட இல்ல, நேரடியா சர்ருன்னு பிரதமரானவர். அதனாலதான் சர்ருன்னு அவர்கிட்ட போய் சர்ருன்னு எங்க போறாருன்னா விஜயகாந்த் கிட்ட போறாரு. நரசிம்மான்னா நமக்கு விஜயகாந்த் தான் முதல் தள்ளி விஜயகாந்த் ஆகும். நரசிம்மாட்ட போனோம்னா அவர் என்ன நினைச்சுக்கிறாரு, இதுக்கெல்லாம் காரணம் வாஜ்பாயா தான் இருக்கும். இப்ப பொதுவா தமிழக அரசியல் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஏதாவது ஒண்ணு நடந்தா கூட இது எதிர்கட்சியா தான் இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அந்த மாதிரி நரசிம்மா என்ன நினைக்கிறாருன்னா இது காரணம் தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி வாஜ்பாய் தான் இருக்குன்னு சொல்லிட்டு வாஜ்பாயை பார்க்க போறாரு. அங்க போய் வாஜ்பாயை பார்த்தா இந்த தேவுடா தேவுடான்னு பாட்டு இருக்கும், ரஜினி பாட்டு இருக்கும். அந்த பாட்டை போட்டு குஜாலா ஆடிக்கிட்டு இருப்பாரு. வாஜ்பாய் வாஜ்பாய்ன்னு எல்லாரும் கத்திட்டு இருப்பாங்க. வாஜ்பாய் இப்படி ஆடிட்டு இருப்பாரு, அவரை சுத்தி இருக்கிறவங்க வாஜ்பாய் வாஜ்பாய்ன்னு கத்திட்டு இருப்பாங்க.
அவர் என்ன பாட்டு காட்டுறாரு? தேவுடா தவுடா பாட்டுக்கு குஜாலா ஆடிட்டு இருக்காரு. அப்ப வாஜ்பாய் வாஜ்பாய்ன்னு கத்திட்டு இருக்காங்க. கத்திட்டு இருக்கவங்க உடனே என்ன பண்றாருன்னா வாஜ்பாய நரசிம்மா விஜயகாந்த் போட்டு தள்ளிடுறாரு. சிம்பிளா மன்மோகன் சிங் எதுவுமே பேச மாட்டாரு. அவர் அழகா பிரதமர் ஆயிட்டாரு. மன்மோகன் சிங் அப்புறம் மோடி பிரதமர் ஆயிட்டாரு. இதுல கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா, வரிசைப்படுத்துன்னு கேட்கும்போது ரவுடி கதை தெரிஞ்சிருந்துச்சுன்னா டக்குன்னு வரிசைப்படுத்திடலாம், ரொம்ப ஈஸியாகும். திரும்ப ஒரு முறை சொல்றேன். நேரு நந்தாவை கூப்பிட்டு சாஸ்திரியை போட்டுனுவாரு, நந்தா சரின்னுவாரு. உடனே பார்த்தா இந்திரா காந்தி அம்மா ரெடியா நிக்கும், முறைச்சு பார்த்து சரணடைன்னு சொல்லும். டப்புனு இந்திரா காந்தியை போடுறாரு. அடுத்து ராஜீவ் காந்தி போடுறாரு. போட்டுன்னு இதெல்லாம் பாக்குறது யாரு? ஒரு சிங்கு பாத்துறாரு. சிங்கு சர்ருன்னு கார் எடுத்துட்டு சர்ருன்னு போறாரு. நேரா எங்க போறாரு? நரசிம்மா கிட்ட போறாரு. நரசிம்மாட்ட போய் சொன்னோம்னா அவர் யாரு நினைச்சுக்கிறாரு? அவர் மைண்டுக்கு டக்குன்னு சொன்னோம்னா வாஜ்பாய் மைண்டுக்கு தான் வருது. வாஜ்பாய் பார்த்தா அங்க பார்த்தா தேவுடாங்கிற பாட்டுக்கு குஜாலா ஆடிட்டு இருப்பாரு. அவரை சுத்தி இருக்கிறவங்களாம் வாஜ்பாய் வாஜ்பாய்ன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அழகா அங்க போய் வாஜ்பாய் கதையை முடிச்சிருவாரு. ஆட்டோமேட்டிக்கா சிம்பிளா மன்மோகன் சிங் வந்துருவாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி வந்துருவாரு. இதுல வந்து உங்களுக்கு வந்து பிரதமர் மோடி வந்து 3 முறை இருக்கார்ல. இப்ப அவரை பொறுத்தளவுக்கு அவர் எத்தனாவது நபர் பிரதமர்ல, அவர் எத்தனாவது நபர்னு கேட்டாங்கன்னா, சோ அவர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 18வது லோக்சபா எலெக்ஷன்ல ஜெயிச்சாரு. அவர் 15வது நபர். அவர் எத்தனாவது நபர்? 15வது நபர். 15வது பிரதமர். பிரதமருடைய எண்ணிக்கை அடிப்படையில் 15வது பிரதமர். ஏன்னா அவர் 3 முறை இப்ப 3வது முறை பிரதமர் ஆயிட்டார்ல, அதனால அந்த 15ங்கிறத ஷார்ட்கட்டா வச்சுக்காங்க. லோக்சபா எலெக்ஷன் லாஸ்டா நடந்தது வந்து 18வது லோக்சபா எலெக்ஷன். இப்ப ஆர்டிகலை பொறுத்தளவுக்கு என்னன்னா 74 பிராக்கெட்ல 1 படி, நீங்க பிளஸ் 2 புக்ல போனா வெறும் 74ன்னு இருக்கும். 10th புக்ல போனீங்கன்னா 74(1) இருக்கும். 74 பிராக்கெட் 1 படிதான் குடியரசுத் தலைவருக்கு அனைத்து பிரதம அமைச்சர்களும் உதவி பண்றதுக்காக, பிரதமரின் தலைமையில் உதவி பண்றதுக்காக அமைச்சர்களுக்குள்ள இது பண்ணுவாங்க. 74 பிராக்கெட்ல 1 பிரதமர்னு ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு சொன்ன விதி 75. பிரதமருடைய கடமைகள் 10th புக்ல பார்த்தா தெரியும். பிரதமருடைய கடமைகளை கரெக்டா செய்யணும் அப்படிங்கறதான் 78. இந்த 3 ஆர்டிகல் முக்கியமான ஆர்டிகல், இதை மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இயர்ஸ், ஒருவேளை இயர்ஸ் கேட்டாங்களா சார்? இப்ப நீங்க சொன்ன மாதிரி டக்குன்னு இப்ப என்ன கேட்பாங்க, மொரார்ஜி தேசாய்க்கு அப்புறம் யார் வருவா? முறைச்சு பார்த்தா சரணடைது சார், சார் சரண் சிங் சார் அப்படி டக்குன்னு சொல்லிருக்கீங்க. சந்திரசேகருக்கு அப்புறம் யார் வர்றா? சர்ன்னு எங்க போறாரு? விஜயகாந்த் வீட்டுக்கு போறாரு சார். அப்ப நரசிம்மா ராவ் அப்படின்னு சொல்லுவீங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப ஈஸியா உங்களுக்கு. சாஸ்திரிக்கு அப்புறம் யார் வந்தா? நந்தா வருவாரு. அதுக்கப்புறம் தான் இந்திரா காந்தி வருவாங்க. ஏன்னா தற்காலிகம்ல அவங்க எல்லாம் 13 நாள் இருந்தாரு, குறுகிய காலத்திலேயே இதானவர். ரைட். நீண்ட காலம்னா நேரு இருப்பாரு. முதல் பெண் பிரதமர்னா இந்திரா காந்தி. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த இயர்ஸ் அடிப்படையில் என்னன்னா நேரு வந்து நமக்கு நல்லா தெரியும். 47 to 64 வரைக்கும் இருந்தார் நேரு, 64 வரைக்கும் இருந்தார். ரைட்டா? அப்ப அந்த 64க்கு அப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 66 வரைக்கும் இதுக்கு இடப்பட்ட காலத்துல அந்த 2 இயர்ஸ்ல, அந்த 2 இயர்ஸ் தான் இந்த 3 பேர் மாறி மாறி.
நந்தா, சாஸ்திரி, நந்தா இது இருந்தாங்க. அப்ப நம்ம இந்திரா காந்தினாலே நமக்கு 66 இந்திரா காந்தின்னு பேச ஆரம்பிக்கணும். இனிமேல் என்ன சொல்லணும்? 66 இந்திரா காந்தி சார். இந்திரா காந்தி அம்மாவோட சிறப்பு அம்சமே என்ன, இங்க 66 இங்க 77 இருந்தாங்க. அதுக்கப்புறம் இடப்பட்ட காலத்துல அங்க ஒரு 3 வருஷம், அங்க ஒரு 3 வருஷம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அதுலதான் இந்த மொரார்ஜி தேசாய், இந்த சரண் சிங் இவங்க எல்லாம் இருந்தாங்க. திரும்ப இந்திரா காந்தி வந்தாரு சூப்பரா 80ல வந்தாங்க. 4 இயர்ஸ் தான் இருந்தாங்க. 4 இயர்ஸ் தான் இருந்தாங்க. அவங்க இதாயிட்டாங்க ரைட்டா உங்களுக்கு. அப்ப 80 to 84, 80 to 84. அப்ப இந்திரா காந்தியை மறந்துடவே கூடாது. 80 to 84ஐயும் 66 to 77ஐயும் மறந்துடக்கூடாது, நேரு மறந்துடக்கூடாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தி கண்டிப்பா மறக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி ஆட்டோமேட்டிக்கா பதவி எடுத்துட்டாங்க. 89 வரைக்கும் இருந்தாங்க. 84 to 89. அடுத்து விபி சிங் பொறுத்த அளவுக்கு 89ல இருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நரசிம்மா வந்து வரும்போது 91. நமக்கு இப்ப இந்த இயர்ஸ் நமக்கு பெருசா இல்ல. 91 வந்தா நரசிம்மராவ். ஏன்னா புதிய பொருளாதார கொள்கை நம்ம இந்தியாவுல எடுத்துக்கிட்டா ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த புதிய பொருளாதார கொள்கை தான். ஏன்னா எல்பிஜி சிஸ்டம் வந்துச்சு, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் எல்லாமே வந்தது இந்த காலகட்டம் தான். ரொம்ப தாராளமயமாக்குதல் ஆக்கிட்டாங்க சூப்பரா கலப்பொருளாதாரம். அப்ப இந்த நரசிம்மராவ் பீரியட் இந்த 91 மறந்துடவே கூடாது. இந்த 91. அதுக்கப்புறம் 91ல இருந்து நமக்கு அதுக்கப்புறம் அது ஃபுல்லா நம்ம 2004 வரைக்கும் ஒன்னும் பிரச்சனை இல்லை. இவங்க தான் ஆர்டரா இருப்பாங்க. வாஜ்பாய், தேவகவுடா, குஜராத் தான் மாறி மாறி இருந்திருக்காங்க. இது நம்ம ஷார்ட்கட் அடிப்படையில் வருஷப்படுத்திடலாம். மன்மோகன் சிங்னா 2004, பிரதமர் மோடினா 2014, 14ல வந்து 19, அடுத்து 24 இப்ப இருந்துட்டு இருக்காரு. சோ இயர்ஸ் கேட்டா அவ்வளவுதான். இப்ப பாருங்க ஃபுல்லா மறைச்சுக்கிட்டேன். நீங்க பாருங்க இயர்ஸ்னாலே இந்திரா காந்தி 66 to 77 புரிஞ்சிச்சு. அப்புறம் 80 to 84, அடுத்து 84 to 89 வரும்போது உங்களுக்கு யாரு? ராஜீவ் காந்தி வந்துறார். மைண்ட் செட் வந்துருச்சு. 91 நரசிம்மராவ் வந்துருச்சு. 2004ல பிரதமர் மன்மோகன் சிங் வந்துறார். 2014ல மோடி வந்துறார். சோ இவ்வளவுதான் இதற்கான சிம்பிளான ஷார்ட்கட். ஏன்னா எக்ஸாம்பிள எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணணும். So thank you, thank you to all. அடுத்தது குடியரசுத் தலைவரை பார்ப்போம். Thank you, thank you to all, thank you.